அன்பிற்குரிய தோழர்களே, இந்த மோடி அரசினுடைய இந்த சட்ட தொகுப்பை மாற்றி அமைத்தது என்பது கடந்த 21ஆம் தேதி அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பானது இந்தியாவில் இருக்கக்கூடிய 57 கோடி உழைப்பாளி மக்களுடைய அந்த பணி திறத்தன்மையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு செயலாக அது மாறி இருக்கிறது. இன்றைய தினம் இந்த அமைப்பு, இந்த சட்ட தொகுப்பு நான்காக சுருக்கப்பட்டதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, கான்ட்ராக்டில் வேலை செய்யக்கூடிய நபர்களை அவர்களுக்காக பணி நிரந்தரம் என்ற அடிப்படையில் கோரிக்கைகளை வைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்குகிறேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கார். அநேகமாக இந்தியாவில் தமிழகத்தில் பொதுத்துறையில் வேலை செய்யக்கூடிய பல்வேறு கான்ட்ராக்ட் ஊழியர்கள் தன்னை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்வதற்கான எந்த ஏற்பாடையும் இந்த அரசு செய்யாமல் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு சாரா தொழிலில் கட்டிட தொழிலாளர், முறைசாரா தொழிலாளி, தையல் தொழிலாளி இவர்களுக்கெல்லாம் நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு திட்டத்தை அவர் அறிவித்திருக்கிறார். அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் ஏமாளிகள் அல்ல என்பதை வெகு விரைவில் உணர்த்தக்கூடிய காலம் என்பது இந்த இந்தியாவில வர இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் உழைப்பாளி மக்களுடைய குறைந்தபட்ச கூலியை உயர்த்துவதற்கான எந்த ஏற்பாட்டையும் இந்த சட்டத்தில் அவர்கள் தெரிவிக்கப்படவில்லை. அதே போல புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பை உத்தரவாதப்படுத்தி இளைஞர்களுக்கான அவர்களுடைய தேர்தல் அஜெண்டாவில் சொன்ன 2 கோடி பேருக்கு, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்பதையெல்லாம் காணல் நீராக அறிவிக்கக்கூடிய வகையில் அனைத்துமே கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் என சொல்லக்கூடிய வகையில தான் இந்த அரசினுடைய இந்த சட்ட திருத்தம் என்பது இங்கே அமலுக்கு வந்திருக்கிறது. இது முழுமையாக அமலுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் இதற்கான ஒரு வடிவமைப்பு இங்கு தயார் செய்யும் போது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நிரந்தர பணியில் வேலை செய்யக்கூடிய நபர்களும் வேலை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் என்பது இருக்கிறது. அதே போல அந்த ஓராண்டிற்கு கிராஜுவிட்டி என்பது முற்றிலுமான ஒரு பொய்யான ஒரு வதந்தியை பரப்பக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்குது. அது என்ன அப்படின்னா, தனியாரில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அடிப்படை சம்பளம் என்பதே குறைவு. அவர் ஓராண்டு கிராஜுவிட்டி அப்படின்னா ஒரு 5000 6000 தான் அது தொகையாக கிடைக்கும். அப்ப ஓராண்டுக்கு மேல அவருக்கு வேலை இல்லை என்பதை இந்த அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில இந்த விஷயத்தில் உழைப்பாளிகள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை வெகு விரைவில் இந்தியா செம்பிக்கக்கூடிய வகையில் நடத்த உள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.